நான் ஒல்லியா இருந்த பொழுதில் பெண்ணே என்னை பிடித்ததா, உந்தன் கண்கள் கவர்ந்ததா? நான் குச்சி போலானதால என்ன வெறுத்தியா? வேறொருவன் கையை பிடித்து போக நீயும் துணிஞ்சியா? பெண்ணே நீயும் துணிஞ்சியா? காதலித்த ரோசா என்ன வெறுத்தாயலேசா, உன்னை காணாம கண்கள் ஏங்குது. ஏ ராசாத்தி காணாம கண்கள் ஏங்குது. நான் கண்ணை மூடி படுக்கும் போது உறக்கமே இல்லை, உன்மேல் உள்ள நினப்பு தான் புள்ள. ஓ நினப்பு மனதில் இருப்பதால் தாடி வளர்த்துட்ட, என் முகத்தில் தாடி வளர்த்துட்ட. நான் கண்ணை மூடி படுக்கும் போது உறக்கமே இல்லை.